Praise the Lord, Father.
Praise the Lord. பசங்களா, இத்தனை நாள் நீங்க தான் என்னை கேள்வி கேட்டுட்டு இருந்தீங்க, அப்படிதானே? இன்னைக்கு நான் உங்களை கேள்வி கேட்க போறேன். கேள்வி கேட்கவா? ஓகே. பத்து கட்டளைகள் மொத்தம் எத்தனை?
பத்து.
என்கிட்ட ரெண்டு தானே சொன்னாங்க.
உன்கிட்ட ரெண்டுன்னு சொல்லியிருக்காங்க, தம்பிகிட்ட பத்துன்னு சொல்லியிருக்காங்க. இவ பத்து கட்டளை மொத்தம் பத்தா ரெண்டா? பெரிய க சந்தேகமா இருக்குதே. எப்பா பத்து கரெக்டு, ரெண்டும் கரெக்டு. இப்ப பத்தா ரெண்டாங்கிறத நம்ம பார்க்க போறோம், சரியா? இப்ப நம்ம ரோட்ல நடந்து போறோமே, இடது கை பக்கம் போகணுமா வலது கை பக்கம் போகணுமா? இடது கை பக்கம் போகணும். மாறி போனா நம்மளுக்கு பாதுகாப்பு கிடையாது, அப்படித்தானே? ஏதாவது வண்டி போற வர வண்டி நம்மளை இடிச்சிரும். அப்ப நம்ம ஒரு ரோட்ல நடக்கணும்னா கூட இப்படித்தான் நடக்கணும்ட்டு ஒரு முறை இருக்குது. எப்படி வேணாலும் வாழ்ந்தோம்னா நம்முடைய வாழ்க்கை நல்லா இருக்காதியா? இப்படித்தான் இருக்கணும். அப்படி இருந்தா நம்ம வாழ்க்கையில முன்னேற முடியும். நம்முடைய நோக்கம் எப்போதுமே உயர்ந்த நோக்கமாக இருக்கணும். அப்புறம் நம்மளுக்குள்ள ஒரு கட்டுப்பாடு இருக்கணும். அப்பதான் கடமைகள் வரும். அப்பதான் நம்முடைய வாழ்க்கையில வளர்ச்சி இருக்கும். அந்த கட்டுப்பாடுன்னு சொல்றோம் இல்லையா, அந்த கட்டுப்பாடு தான் இந்த கட்டளைகள் வழியா வருது. நம்மளை நாம ஒருங்கிணைச்சு நமக்குன்னு ஒரு வழிவகை செய்யக்கூடியது. அதுதான் மோயிசன் வழியாக யாவே கடவுள் கொடுத்தது மொத்தம் பத்து கட்டளைகள். அந்த பத்து கட்டளைகள்ல நம்ம ஒவ்வொரு நாளும் கடைபிடிக்க வேண்டியது. அப்பதான் நம்ம கடவுளுடைய பிள்ளைகளா இருக்க முடியும். அந்த பத்து கட்டளைகளை சுருக்கி தான் நீ சொன்னது இரண்டு கட்டளைக்குள் அடங்கும் சொல்லி, சரியா? ஆக பத்து கட்டளை, பத்தும் என்பதும் கரெக்டு தான், இரண்டு என்பதும் கரெக்டு தான். மோயிசனுக்கு யாவே கடவுள் கொடுத்தது பத்து கட்டளைகள், அதை சுருக்கமா கொடுத்த இரண்டு கட்டளைகள். ஆக எதுவா இருந்தாலும் அதை ஒரே வார்த்தையில அடைக்கலாம், அன்புங்கிற வார்த்தையில அடைக்கலாம். கடவுளை அன்பு செய்யறது, பிறரை அன்பு செய்யறது, சரியா? அது மாதிரி அன்பு செய்யக்கூடிய அன்பு உண்மையான அன்பாக இருக்க வேண்டும். அந்த அன்புல பொய் இருக்கக்கூடாது. நம்ம எப்போதுமே இயேசுடைய கையை பிடிச்சிக்கிட்டே போகணும், சரியா? இயேசுவுக்கு நீங்க எல்லாம் பக்கத்திலேயே இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களா, தூரமா இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களா?
பக்கத்துல.
பக்கத்துல.
Very good. எப்போதுமே நாம இயேசுவுக்கு பக்கத்திலேயே இருக்கணும், சரியா? அப்ப இயேசுவுக்கு பக்கத்திலேயே இருந்து இயேசுடைய கரம் பிடிச்சு நடக்கக்கூடிய நல்ல பிள்ளைகளா நீங்க இருக்கணும். பத்து கட்டையை கடைபிடிக்கக்கூடிய நல்ல கிறிஸ்தவ பிள்ளைகளா இருக்க உங்களை நான் வாழ்த்துகிறேன். God bless you both.
Thank you.
Thank you, Father.
Thank you.